மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். நேர்மையான குணம் கொண்ட மேசராசி நேயர்கள், அதாவது இல்லத்தில் உள்ள உறவுகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்கள், அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் ஓடிப்போய் உதவக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? சந்திராஷ்டமம் கடந்து கொண்டிருக்கிறது. 3 நாட்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை மிக பொறுமையாக ஓட்டுவது, வேகத்தை குறைத்து ஓட்டுவது, விபத்துகளை தவிர்க்கலாம். விபத்துக்கள் ஏற்படக்கூடிய நேரம் இது. சந்திராஷ்டமம் நடந்து கொண்டிருப்பதால் வீட்டில் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து கருத்து வேற்றுமைகள் வராமல் தவிர்க்கும்படி பேச பழகிக்கொள்வது நல்லது. காரணம், உங்கள் ராசியில் 5ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வியாபாரம் செய்யக்கூடிய அந்த ஸ்தானாதிபதி வந்து உங்க 5ஆம் இடத்தில் ஒரு பாம்போடு இணைந்திருக்கிறார். பாம்போடு இணைந்திருக்கும் போது பாம்பு கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் கொட்டி கொண்டே இருக்கும். அல்லது கணவனுக்கு உடம்பு சரியவில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை பொருளாதார நெருக்கடிகள், கடன்கள், வாக்கு கொடுத்து விட்டு பணம் கொடுக்கவில்லை என்ற அவஸ்தை, இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஏதாவது நீங்கள் வந்து கையெழுத்து அக்ரிமெண்ட் ஏதாவது புதுசாக ஏதாவது போடுறதா இருந்தால் 3 நாட்கள் தள்ளி போடுவது நல்லது. தற்போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் விசுவாவசு வருடம் அனுசம் நட்சத்திரம் என்று முழுவதும் சஷ்டி திதி, சித்த யோகம், மேசராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் விருச்சிகராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். ராசியில் 3ஆம் இடத்தில் குரு, 5ஆம் இடத்தில் கேது சுக்கிரன், 6ஆம் இடத்தில் புதன் சூரியன், 7ஆம் இடத்தில் செவ்வாய், 8இல் சந்திரன், 11ஆம் இடத்தில் ராகு குரு பார்வை பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு, தனஸ்தானாதிபதி வீட்டில் அமர்ந்து கொண்டு, மிதுனத்திலிருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் குருமங்கள யோகம் உண்டாகும். வீடு நிலம் வாங்கக்கூடிய நிலையில் இருக்கும் மேசராசினியர்களுக்கு வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் இது தடைபடாமல் நடைபெறும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேருவார்கள். ஏழரை நடந்து கொண்டிருக்கிறது. போலீஸ் ஸ்டேஷன், வீட்டில் குடும்பத்தில் பிரிவு, அப்பா அம்மா கிட்ட சண்டை, அல்லது நிறைய கடன், அவமானம், வழக்கு, விவாகரத்து போன்றவைகள் எல்லாம் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எந்த தோஷமும் எந்த கெட்டதும் வராது. ஏழரை சனி நடக்கும் பொழுது விரய சனி, அன்வான்ட் எக்ஸ்பென்ஸ் நடக்கும். தேவையில்லாத விரயங்கள், உடம்பு ஹாஸ்பிட்டல் செலவாகும், தேவையில்லாமல் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கி கொடுத்துட்டு அவன் ஏமாற்றிட்டு போயிடுவான். இல்லை செலவு மேலே செலவு, வருமானம் இருக்காது, கடன் கொடுத்தவங்கெல்லாம் அப்படியே ஒரு நெருக்குவாங்க, அது போன்ற சூழலும் ஏற்படும்.
சில ஜாதகர் உங்கள் சுய ஜாதகம் வலிமையாக இருந்து நல்ல திசை நடந்து கொண்டிருந்தால் குரு செவ்வாயை பார்ப்பதால் ராசிநாதனை பார்ப்பதால் அரசியலில் இருந்தால் கூடுதல் பொறுப்புகள் உண்டாகும், பதவி உயர்வு கிடைக்கும். அல்லது நீங்கள் வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருந்தால் நிறைய நன்மைகள், நிறைய வருமானங்கள் கிடைக்கக்கூடிய யோகம். தனியார் நிறுவனங்களிலோ இல்லை அரசாங்க வேலைக்காக காத்திருப்போருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும் என்றால் சூரியன் செவ்வாய் பலமாக இருக்க வேண்டும், சூரியன் உச்சம் பெற்றிருக்க வேண்டும், செவ்வாய் உச்சம் பெற்றிருக்க வேண்டும், அல்லது சுபகிரக பார்வை இந்த இரு கிரகங்களும் பெற வேண்டும். இப்பொழுது சுபகிரக பார்வை செவ்வாய் கிரகம் பெற்றிருக்கிறது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னு முயற்சி செய்து கொண்டிருந்தீங்கன்னா அது இப்போ சக்சஸ் ஆகும். விவசாய தொழில் வெற்றி பெறும். மருத்துவ டாக்டர்களுக்கு சம்பள அதாவது புகழோடு செல்வம் கொட்டக்கூடிய நல்ல நேரம் இது. அரசு அதிகாரிகளாக அல்லது காவல்துறையில் ஒரு அரசு அதிகாரத்தில் உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்பாகவும் கூடுதல் நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது. மேசராசியை பொறுத்தமட்டில் இந்த 3 நாட்கள் அமைதியாக இருந்து விட வேண்டும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருப்பவர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. தன்வந்திரி பெருமாளுக்கும் துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுப்பது, ஏழை குழந்தைகளுக்கு பால் வாங்கி கொடுப்பது. பால் நம்ம கோயிலில் போய் அபிஷேகம் பண்றோம், தவறில்லை, அது நம்ம மதத்தோட கலாச்சாரம், அது செய்யுங்கள். அது செய்யும் பொழுது ஒரு கவர் பால் நீங்கள் கோயிலுக்கு உள்ளே போகும் பொழுது அந்த வெளியே இருக்கக்கூடிய ஏழைங்க இருப்பாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கவர் பால் வாங்கி கொடுங்க. அது பால் அது இறைவன் ஏற்றுக்கொள்வார். கெட்ட தோஷங்கள் விலகும், கிரக தோஷங்கள் நீங்கும். மேசராசி நேயர்கள், நீங்கள் அதிகமாக உங்களுக்கு நன்மைகள் செய்யக்கூடிய கிரகம் எதுவென்றால் சுக்கிரன். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபட்டால் செல்வம் கொட்டும். உங்களுக்கு தனாதிபதி அவரே. நல்ல குடும்பம், நல்ல மனைவி, நல்ல வேலை, இது அனைத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவரே உங்களுக்கு கணவன் என்றால் மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம், அவரே கலத்தரக்காரகன். சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். இன்னும் ஒரு 2 மாதங்கள் நீங்கள் பொறுமையாக காத்திருந்தால் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறும் பொழுது, துளராசியில் ஆட்சி பலம் பெறும் பொழுது, குரு பார்வை சுக்கிரன் மீது பதியும் பொழுது நிறைய, அதாவது 2 குருமார்கள் அபரிதமான நன்மைகளை நாலாபுறமும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் இது.
அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் வந்து பாம்போட பிடியில் மாட்டின்னு இருக்கு 5ஆம் இடத்துல. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, ஏதாவது தொல்லைகள் இருந்து கொண்டே இருக்கும். அல்லது கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏதும் வராமல் இருக்க சுக்கிரனை கவ்விக்கொண்டிருக்கும் கேது பகவான், கேதுக்கு அதிபதி விநாயகர் பெருமான், விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையும் வெல்லம் உருண்டையும் வைத்து உங்கள் இருவரின் கணவன் மனைவி இருவரின் ராசி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபடுவதன் மூலமாகவும், கேதுவிற்கு நவகத்தில் கூடிய கேதுவிற்கும் ராகுவிற்கும் தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாகவும் நிறைய நன்மைகள் ஏற்படும். சுக்கிரன் நன்மைகளை வழங்குவார். ராகு 11ஆம் இடத்தில் குரு பார்வை பெறுவதால் பணம் நிறைய வரும். வந்த பணம் காணாமல் போய்கொண்டே இருக்கும். ராகுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். துர்கை அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய பண விரயங்கள் தடுக்கப்படும். அதாவது நிறைய பணம் லாஸ் ஆகினே இருக்கு, கடை இருக்கு, நிம்மதி இல்லை. ராகுவிற்கும் துர்கை அம்மனுக்கும் நவகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கிரகத்திற்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். ஸ்ரீரங்கநாத பெருமாளை வழிபடுவது சுக்கிரனுக்கு அதிபதி, நிறைய நன்மைகள் ஏற்படும். இந்த 3 நாட்கள் மிக மௌனமாக இருப்பது நல்லது. நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.